வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. பொதுவாக நீங்க மனிதனா பிறந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மூன்று வகையான கடன்கள் இருக்கும். தேவர் கடன், பித்ரு கடன், ரிஷி கடன். தேவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடனை நம்ம ஹோமம் மூலமாவோ கோவிலுக்கு போய் வணங்குவது மூலமாவோ நம்ம செலுத்திடலாம். ரிஷிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடனை அவங்க சொல்லிக் கொடுத்த வாழ்க்கை முறையை பின்பற்றுவது மூலமாவோ உணவு முறைகளை மாத்திக்கிறது மூலமாவோ இல்ல அவங்கள வணங்குறது மூலமாவோ நம்ம செஞ்சிடலாம். ஆனா பித்ரு கடனை அவங்களுக்கு ப்ராப்பரா வருஷா வருஷம் அவங்களுக்கு Shraddham செய்வதன் மூலமாகவும் அவங்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலமாகவும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை சரிவர செய்யறது மூலமாகத்தான் பித்ருக்களுக்கு இருக்கக்கூடிய கடனை நம்மளால தீர்க்க முடியும். பித்ருக்கள் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய முன்னோர்கள். அப்பேற்பட்ட கடனை தீர்க்கக்கூடிய, அப்பேற்பட்ட கடனை முழுவதுமாக போக்கக்கூடிய மகாளய பக்ஷ வழிபாடை எப்படி செய்யணும், மகாளய பக்ஷ வழிபாடுனா என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மகாளய பட்சம் அப்படிங்கிற இந்த 15 நாள் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு வகையான கதைகள் சொல்லப்படுது. முதல் கதை, யமதர்மராஜாவே பித்ருக்களை பூமிக்கு அனுப்பி, அவர் சந்தோஷமா இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு நாள் பித்ருக்களை பூமிக்கு அனுப்பி உங்களுடைய சந்ததியினரை, உங்களுக்கு பிற்காலத்துல பிறந்தவங்களை எல்லாம் நீங்க ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவரே தன்னால அவர்களை பூமிக்கு அனுப்புவதாக ஒரு கதை சொல்லப்படுகிறது. அதன் மூலமா பித்ருக்கள் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து பூமிக்கு வந்து அவங்க அவங்களுடைய சந்ததியினரை பார்த்து அவங்கள வாழ்த்திட்டு போறாங்க. அதுவும் யாரெல்லாம் சரிவர அவங்களுக்கு Shraddham தர்ப்பணம் செஞ்சு மகாளயபக்ஷ வழிபாடு செய்யறாங்களோ அவங்கள அந்த வாழ்த்திட்டு போறாங்க. ரெண்டாவது வகையான கதை என்ன அப்படின்னா, கர்ணன் இறந்ததுக்கு அப்புறமா சொர்க்கத்துக்கு போறாரு. அப்படி போகும் பொழுது அவருக்கு பொன் பொருள் தங்கம் வைரம்னு நிறைய அளிக்கப்படுது. ஏன்னா நமக்கு தெரியும் கர்ணன் வந்து பயங்கரமான கொடை வள்ளல். அவர் இங்க பூமியில வாழறப்போ என்ன முடிஞ்சதோ எல்லாருக்கும் அதை கொடுத்து உதவி செஞ்சாரு. அதே மாதிரி அவருக்கு சொர்க்கத்துல போகும்பொழுது கொடுக்கப்படுது. அப்ப அவருக்கு திடீர்னு ஒரு நாள் பசி எடுக்குது, உணவு கேட்கிறாரு. அப்ப யமதர்மராஜா சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி இதெல்லாம் நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு. அப்ப கர்ணன் கேட்கிறாரு, இதையெல்லாம் நான் எப்படி சாப்பிட முடியும், எனக்கு சாப்பாடு வேணுமே அப்படின்னு. அப்ப யமதர்மராஜா சொல்றாரு, நீ பூமியில இருக்கும் பொழுது எல்லாருக்கும் நிறைய கொடை செஞ்ச, எல்லாருக்கும் தானம் கொடுத்த, ஆனா உன்னுடைய பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரிய தர்ப்பணங்கள் எதுவுமே நீ செய்யல, அவங்களுக்கு நீ சரிவர உணவு அளிக்கல, அதனால உனக்கு சொர்க்கத்துல உணவு கிடைக்காது, உனக்கு பசி இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கர்ணன் கேட்கிறாரு, நான் கொஞ்ச நாள் போய் பூமியில தங்கி இருந்து இந்த கடன்லாம் நான் செஞ்சு முடிச்சுட்டு வந்துடுறேன், எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, ஏன்னா என்னுடைய பித்ருக்கள் யாருன்னே எனக்கு பூமியில வாழ்ந்தப்ப தெரியாது அப்படின்னு சொல்றாரு. உண்மையிலேயே கர்ணன் பூமியில வாழ்ந்த காலகட்டத்துல மகாபாரத போருக்கு கொஞ்சம் முன்னாடி தான் குந்தி தேவனுடைய மகன்கிறதே அவருக்கு தெரிய வந்தது. போர்ல அவர் இறந்து போயிடுறாரு. சோ அவருக்கு இதை செய்யறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு அவர் சொல்லவும் யம தர்மராஜா 15 நாட்கள் அவரை பூமிக்கு அனுப்புறாரு. அவரும் இங்க வந்து தங்கி இருந்து பித்ரு கடன்கள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு திருப்பி சொர்க்கத்துக்கு திரும்புறதாக ஒரு கதை சொல்லப்படுது. இந்த 15 நாட்களை தான் மகாளய பட்சம் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு வழிபாடாக செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த மகாளய பட்சம் அப்படிங்கிறது புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய 15 நாட்கள். பொதுவா 15 திதி சொல்லுவோம், பிரதமை, துதியை, Tritiya, சதுர்த்தி அப்படின்னு. அந்த 15 திதிகளும் அமாவாசையோட சேர்த்து வரக்கூடியதுதான் இந்த 15 நாட்கள்.
இந்த மகாலய பட்சத்தை 16 நாள் அல்லது 15 நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலயம் அப்படின்னா கூட்டமாக வருவது, நிறைய பேர் வருவது அப்படின்னு அர்த்தம். அதாவது பித்ருக்கள் எல்லாருமே பித்ருலோகத்திலிருந்து மொத்தமாக வராங்க பூமிக்கு. பட்சம் அப்படின்னா 15 நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் 16 நாள்னு சொல்றாங்க. இது என்ன கணக்கு அப்படின்னா தொடங்கக்கூடிய அந்த பௌர்ணமி தினத்தையும் சேர்த்து 16 நாள்னு சில பேர் சொல்றாங்க. அடுத்த நாள் பிரதமை திதியிலிருந்து மட்டும் கணக்கெடுத்துக்க கூடியவங்க 15 நாள் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது நீங்க பெருசா குழப்பிக்கலாம் வேண்டாம், 15 நாள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சோ பட்சம்னா 15 நாள்னு சொல்றாங்க. சோ மகாலய பட்சம்ங்கிறது 15 நாட்கள் நமக்கு இருக்கு. இந்த வருடம் இந்த 15 நாட்கள் என்னைக்கு வருது அப்படின்னா செப்டம்பர் 8ஆம் தேதி ஆவணி பௌர்ணமியிலிருந்து தொடங்கி புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி நாள் மகாலய அமாவாசை முன்னாடி நாள் வரைக்கும் செப்டம்பர் 20ஆம் தேதி வரைக்கும், செப்டம்பர் 8ல இருந்து 20 வரைக்கும் இந்த தேதிகள் நமக்கு 15 நாட்கள் இருக்கு. இதுல விசேஷமான நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செப்டம்பர் 12ஆம் தேதி வரக்கூடிய மகாபரணி ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அன்னைக்கு இந்த 15 நாள் என்னால செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கூட அந்த ஒரு நாள் நிச்சயமாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நிறைய நற்பயன்கள் கிடைக்கும். இந்த நாட்கள் தான் இந்த வருஷத்தினுடைய மகாலயபக்ஷ நாட்கள். பொதுவா தமிழ் மாதங்களை ரெண்டா பிரிப்பாங்க, உத்தராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு. இதுல உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது தை மாதத்துல இருந்து ஆனி மாதம் வரைக்கும் வரக்கூடியது. தட்சிணாயனம் அப்படிங்கிறது ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும் இருக்கக்கூடிய 6 மாதங்கள். உத்தராயணத்தை நம்ம தேவர்களுடைய பகல் நேரம்னு சொல்லுவோம். நம்ம ஹோமங்கள் செஞ்சோ இல்ல ஏதாவது வேண்டுதல்கள் செஞ்சோ தேவர்களை அழைத்து நமக்கு தேவையானதை நம்ம செஞ்சுக்கலாம். ஆனா தட்சிணாயனம்ங்கிறது தேவர்களுடைய இரவு நேரம்னு சொல்லப்படுது. அந்த நேரத்துல தேவர்கள் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த காலகட்டத்துல நம்மளுடைய முன்னோர்களும் நம்மளுடைய பித்ருக்களும் தான் நமக்கு ஆசைகள் வழங்குவாங்க. அவங்க கிட்ட நம்மளோட வேண்டுதல்களை நம்மளால சொல்ல முடியும். தட்சிணாயனம் தான் பித்ருக்களுக்கான காலம், புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப ஏற்பட்ட தட்சிணாயனத்துல மகாலய பட்சம் வரதுனால பொதுவாக செய்யக்கூடிய திதியை விட இந்த தட்சிணாயன மகாலய பட்சத்துல 15 நாள்ல செய்யற திதி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்கிறதுனாலதான் இந்த 15 நாட்கள் நிச்சயமா செய்யணும்னு சொல்லப்படுது. என்னால 15 நாள் செய்ய முடியல, ஏதோ ஒரு தடங்கள் வருது, வேலை வருது, என்னால செய்ய முடியாம போயிடுச்சு அப்படின்னா மகாலய அமாவாசை ஒரு நாள் அன்று நிச்சயமாக நீங்க செய்யணும். 15 நாள் முடியலன்னா கூட அந்த 15 நாளுக்கு நடுவுல நான் சொன்ன மாதிரி வரக்கூடிய மகாபரணி ஒரு நாள் மட்டுமாவது நிச்சயமாக நீங்க செய்யலாம். இந்த 2 நாட்கள்ல மட்டுமாவது செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த 15 நாட்களுமே நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா இதை நீங்க 3 வகையாக செய்ய முடியும். ஸ்ரார்த்தமாக செய்யலாம், ஹிரண்யமாக செய்யலாம், தர்ப்பணமாக செய்யலாம். ஸ்ரார்த்தம் அப்படிங்கிறது ஹோமம் வளர்த்து முழு பூஜையாக இதை செய்வது. ரெண்டாவது ஹிரண்யம். ஹிரண்யம் அப்படிங்கிறது அரிசி வாழைக்காயை வைத்து நீங்க செய்யறது. மூன்றாவதாக தர்ப்பணம், எள்ளும் தண்ணீரும் விட்டு பித்ருக்களை வணங்குவது. இதுல இருக்கிறதுலயே எளிமையான வழிங்கிறது தர்ப்பணம். சோ நீங்க 15 நாட்களுக்கு செய்ய போறீங்க அப்படிங்கிறப்போ தர்ப்பணமாக செஞ்சாலே போதும். நீங்க முழு ஹோமம் ஹிரண்யமும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. 15 நாளுமே எள் தண்ணீர் விட்டு இத்தனை வருஷம் உங்களுக்கு எந்த பித்ருக்கள் வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி யார் வரைக்கும் ஞாபகம் இருக்கோ அவங்க எல்லாரையும் மனசுல வணங்கிக்கிட்டு இந்த தர்ப்பணத்தை நீங்க செய்யலாம். இது எப்படி பித்ருக்களுக்கு போய் சேரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு முன்னாடி பித்ருவாக இருந்தவர்கள் இப்ப ஏதோ ஒரு பிறவி எடுத்திருப்பாங்க, வேற ஒரு இடத்துல குழந்தையாகவோ இல்ல வேற ஒரு இடத்துல ஒரு பிறவி அவங்க எடுத்திருந்திருப்பாங்க. நீங்க இங்க விடக்கூடிய எள்ளும் தண்ணீரும் அங்க அவங்களுக்கு உணவாக மாறும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்கும், திடீர்னு அந்த குழந்தைக்கு பசிச்சிருக்கும். அந்த குழந்தை சாப்பிடலாம்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க அம்மாவே வந்து சாப்பாடு ஊட்டி இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நீங்க இங்க எள் தண்ணீர் விட்டுருப்பீங்க, அந்த எள்ளும் தண்ணீரும் அந்த குழந்தைக்கு உணவாக மாறி இருக்கும். அதனால அந்த குழந்தை அழும் முன்பே அதற்கு உணவு கிடைத்திருந்திருக்கும். அந்த மாதிரி நீங்க விடக்கூடிய எள் தண்ணீர் அப்படிங்கிறது உங்க பித்ருக்கள் இன்னொரு பிறவி எடுத்திருந்தா கூட அவங்களுக்கு தேவையானதை இந்த பிறவியில அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். இதற்காக தான் எள் தண்ணீர் விடணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமா செய்யக்கூடிய ஒரு விஷயம். இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது என்றன்னைக்கெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னா அமாவாசைகள்ல செய்யணும். எல்லா மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசைகள்ல எல்லா மாத பிறப்பு அன்னைக்கு செய்யணும், கிரகணத்தன்னைக்கு நம்ம செய்யணும். அது போக மகாலய பட்சத்துல நம்ம செய்யறோம். வந்து 16 நாட்கள் நம்ம செய்யறோம். மகாலய பட்சம் 15 நாள், மகாலய அமாவாசையோடு சேர்த்து 16 நாட்கள் நம்ம செய்யறோம். இத்தனை நாட்கள் நம்ம வருஷத்தை தர்ப்பணம் செய்யணும். இத்தனை நாட்கள் என்னால செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கூட மகாலய அமாவாசை மகாலய பட்சம் மட்டும் செய்தாலே போதும். அது போக வருஷம் தோறும் கொடுக்கக்கூடிய சார்த்தத்தை திதியை கண்டிப்பாக கொடுக்கணும். நிறைய பேர் நான் மகாலய பட்சத்துல வழிபாடு செஞ்சுட்டேன், அதனால நான் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ண வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. மகாலய பட்சத்துல செய்யறது சிறப்பானதுங்கிறதுனால செய்யறோம். ஆனா அதற்காக வருடந்தோறும் செய்யக்கூடிய திதியை எதுக்காரணத்து கொண்டும் நீங்க நிறுத்தக்கூடாது. அதே மாதிரி இந்த மகாலய பட்சத்துல நீங்க காசி ராமேஸ்வரத்துக்கு போய் செய்யறதோ, ஒரு நாள் அங்க போய் நீங்க வணங்கிட்டு வரதோ விசேஷமானது. முடிஞ்சா அங்க போய் ஒரு தடவை நீங்க செய்யறதுக்கோ இல்ல வணங்குறதுக்கோ அங்க போயிட்டு வாங்க, அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதை யாரெல்லாம் நிச்சயமாக செய்யணும் அப்படின்னா, இத்தனை வருஷமா நீங்க தர்ப்பணமே கொடுக்காம இருந்திருப்பீங்க, உங்களுக்கு முன்னோர்கள் இருந்திருப்பாங்க, ஆனா அவங்க எப்போ இறந்தாங்கிற திதி உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும், அதை இனி கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வழிமுறை இருக்காது. அப்படி இருக்கக்கூடியவர்கள் மகாலய பட்சத்துல தங்களுடைய முன்னோர்களுக்கு தாராளமா செய்யலாம். அப்படி இருக்கிறவர்களுக்கு இது செய்யக்கூடியதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம். சோ வருஷாந்த திருத்தி தெரியாதவங்க அப்படிங்கிறவங்க மகாலய அமாவாசையிலயோ மகாலய பட்சத்துல ஒரு நாளையோ நிச்சயமாக செய்யலாம். இந்த 15 நாட்கள்லயுமே அன்னதானம் செய்யறது ரொம்ப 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 சிறப்பானது. யாராவது ஒருத்தருக்கு இல்ல யாராவது ஒரு ஏதோ ஒரு ஜீவராசிக்கு ஏதோ ஒரு உயிரினத்துக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப சிறப்பானது. நீங்க வேற ஏதாவது தானம் செய்யணும், எனக்கு நிறைய தானங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க உங்ககிட்ட இருக்கிற பொன் பொருளோ இல்ல கோதானமாக பசுவை தானமாக கொடுப்பதோ கோதானமாக செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. தங்கமோ வெள்ளியோ தானம் செய்யணும்னு நினைக்கிறவங்க கூட முடிஞ்சவங்க அதை செய்யலாம். அப்படி இந்த தானங்கள்லாம் என்னால முடியாது அப்படின்னா அன்னதானங்கள் தான் தானத்திலேயே சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஸோ அன்னதானம் நிச்சயமாக இந்த 15 நாளும் செய்யலாம், ரொம்ப ரொம்ப விசேஷமானது. 15 நாள் முடியல அப்படிங்கிறவங்க மகாலய அமாவாசை ஒரு நாள் அன்னைக்கு மட்டுமாவது யாருக்காவது அன்னதானம் செய்யலாம். பொதுவாகவே நீங்க இந்த திதி தர்ப்பணம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா நீங்க வீட்டுல படையலிட்டு வழிபாடு செய்வீங்க. அப்படி படையலிட்டு வழிபாடு செய்யும் பொழுது முதல்ல நீங்க காகத்திற்கு உணவு வச்சுட்டு அதற்கப்புறமாகத்தான் நீங்க உணவு சாப்பிடணும். இந்த காகத்திற்கு உணவு வைக்கிறது ஏன் நம்ம செய்யறோம் அப்படின்னா, நிறைய பேரால கண்டிப்பா அன்னதானம் செய்ய முடிஞ்சிருக்காது. அவங்களுக்கு படையலிட்டு வழிபாடு செய்ததுக்கே நேரம் சரியாக இருந்திருக்கும், அன்னதானம் செய்ய நேரம் கிடைச்சிருக்காது, இல்ல வசதி வாய்ப்பு இருந்திருக்காது.
சோ அதனாலதான் நம்ம ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு உணவு வழங்கணுங்கிறதுக்காக காகத்திற்கு உணவு வழங்குவது அப்படிங்கிற வழக்கம் கொண்டு வரப்பட்டது. சோ பொதுவா ஒரு இடத்துல ஒரு ஆள் நடமாட்டமே இல்லைன்னா ஒரு ஈ காக்கா கூட இல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஈயும் காக்காயும் எல்லா இடத்துலயும் காணப்படக்கூடிய ஜீவராசிகள். எங்க பாத்தீங்கன்னாலும் உங்களால காகத்தை பார்க்க முடியும். அதனாலதான் காகத்திற்கு உணவிடுவது, பித்ருக்களுக்கே உணவிடுவது அப்படிங்கிற வழக்கம் கொண்டு வரப்பட்டது. அன்னைக்கு ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு உணவிடணும். சோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க காகத்திற்கு உணவிட்டதுக்கு அப்புறமா ஒரு அன்னதானம் முடிஞ்சா செய்யுங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மகாளய பட்ச வழிபாடு செய்யறதுனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில பேர் வீட்டுல ரொம்ப லேட்டாக அவங்களுக்கு திருமணம் ஆகும், ஒரு சில பேருக்கு ரொம்ப லேட்டாக குழந்தை வரம் கிடைக்கும், இல்ல ஒருத்தருக்கு ரொம்ப நாளைக்கு வீட்டுல அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிட்டே இருக்கும், அடிக்கடி மெடிக்கேஷன்ஸ் இருந்துட்டே இருக்கும், இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சண்டை வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு பித்ருக்களினுடைய சாபம் ஒரு காரணமாக இருக்கலாம். நீங்க திதிங்கிறதே உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறப்போ வருஷ வருஷம் Shraddham நீங்க செஞ்சிருக்கவே மாட்டீங்க. எனக்கு திதியே தெரியல, தப்பான நாள் போய் நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி செய்யாமையே விட்டுருந்திருப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு சாபமாக மாறி இருந்திருக்கும். அப்ப நீங்க இந்த 15 நாள் வழிபாடு செய்றீங்க, மகாளய அமாவாசை வழிபாடு செய்றீங்கிறப்போ பித்ருக்கள் சந்தோஷப்பட்டு உங்களை வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்தின் மூலமாக இந்த மாதிரி உங்க வீட்டுல எந்த பிரச்சனை இருந்தாலும் அது கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு நிவர்த்தி ஆக ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துல முழுவதுமா சரியாயிடும். சோ தொடர்ந்து 15 நாள் நீங்க இல்ல தொடர்ந்து எல்லா வருஷமும் மகாளய பட்ச வழிபாடு செஞ்சுட்டு வரீங்கன்னா ஒரு கட்டத்துல நிச்சயமாக உங்க வீட்டுல இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே தீந்துரும். அது மட்டும் இல்லாம இந்த மகாளயபட்ச வழிபாடுங்கிறது இந்த 15 நாள் 15 திதியில செய்யறோம். சோ எந்தெந்த திதியில நம்ம செஞ்சா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தனியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்க முதல் நாளான பிரதமையில வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமா பண வரவு கிடைக்கும். இரண்டாவது நாளான துதியையில செய்யும் பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும், குழந்தை செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவது நாளான Tritiya செய்யும் பொழுது உங்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். நீங்க ஏதாவது ஒரு செய்யணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, அது உங்களுக்கு கைகூடும். நாலாவது நாளான சதுர்த்தியில் செய்யும் பொழுது உங்களுக்கு எதிரி தொல்லைகள் நீங்கும். யாராவது உங்களுக்கு கெட்டது செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னா அது அப்படியே நிவர்த்தி ஆயிரும், அந்த கெட்டது உங்களுக்கு நடக்காது. அஞ்சாவது நாளான பஞ்சமியில செய்யும் பொழுது உங்களுக்கு பொன் பொருள் சேரும். நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த நகை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமா அதெல்லாம் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஆறாவது நாளான சஷ்டியில செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வாக்கு புகழ் கிட்டும். ஏழாவது நாளான சப்தமியில செய்யும் பொழுது பெரியோர்களுடைய ஆசிர்வாதம் வாழ்த்து உங்களுக்கு கிடைக்கும். எட்டாவது நாளான அஷ்டமி அன்னைக்கு நீங்க செய்யும் பொழுது நல்ல அறிவு, நல்ல கல்வி கேள்வி உங்களுக்கு கிடைக்கும். ஒன்பதாவது நாளான நவமியில செய்யும் பொழுது நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க, நல்ல கணவனோ இல்ல மனைவியோ அமைவாங்க. இல்ல கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் இருக்கு அப்படின்னா அது சரியாகி நல்ல வாழ்க்கை துணையா வாழ்வீங்க. 10வது நாளான தசமியில செய்யும் பொழுது ஏதோ ஒரு காரியம் நான் செய்ய போறேன்ப்பா, ஆனா எனக்கு தடை வந்துட்டே இருக்கு அப்படின்னா அந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். 11ஆம் நாளான ஏகாதசி அன்னைக்கு செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு கல்வியில கலைகள் எல்லாம் உயர்வு கிடைக்கும். நீங்க படிச்சுட்டு இருக்கீங்கனாலோ இல்ல ஏதாவது கலைகள் சம்பந்தமா வேலை செய்றீங்கனாலோ அதுல உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். 12வது நாளான துவாதசி அன்னைக்கு செய்றீங்க அப்படின்னா விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை நிலை உங்களுக்கு உயரும். 13வது நாளான திரையோதசி அன்னைக்கு செய்றீங்க அப்படின்னா நீண்ட ஆயுள் கிடைக்கும். உங்களுடைய தொழில்கள்ல உங்களுக்கு நல்லபடியான வளர்ச்சி கிட்டும். 14வது நாளான சதுர்தசி அன்னைக்கு செய்றீங்க அப்படின்னா உங்களுடைய பாவங்கள் நீங்கி நீங்க செய்யக்கூடிய புண்ணியங்கள் எல்லாமே அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். கடைசி 15வது நாளான அமாவாசை அன்னைக்கு நீங்க செய்யக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த அன்னைக்கு நீங்க செய்யக்கூடியது உங்களுக்கு தேவர்களுடைய ஆசையையும் பித்திருக்களுடைய வாழ்த்துக்களையும் ரிஷிகளுடைய ஆசையையும் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்கும். அந்த அன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பவர்ஃபுல்லான திதி தர்ப்பணம் மகாளய அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடியது. சோ இந்த 15 நாட்களுமே நீங்க தனித்தனியா செய்யும் பொழுது ஒரு ஒரு நாளுக்கும் இவ்வளவு பலன் கிடைக்குது அப்படின்னா 15 நாளுமே நீங்க செய்யும் பொழுது எந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு நினைச்சு பாருங்க. நிறைய பேர் இந்த 15 நாளுமே செஞ்சு முடிச்சுட்டு எனக்கு வீட்டுல வந்து படையலிட்டு வழிபாடு செய்யறது என்னால முடியாது, 15 நாளுமே என்னால படையல் போட முடியாது அப்படிங்கிறவங்க, அது கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறவங்க முதல் நாளும் அந்த மகாளய அமாவாசை என்றும் அந்த மகாளய பரணி என்றும் இந்த மாதிரி சிறப்பான நாட்கள் மட்டும் முழு படையலிட்டு வழிபாடு செய்துட்டு மற்ற நாட்கள்ல எளிமையாக ஏதாவது ஒரு சின்ன பிரசாதம் வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். ஒரு சக்கரை பொங்கலோ இல்ல ஏதாவது ஒரு சாம்பார் சாதமோ ஒரு தயிர் சாதமோ எளிமையான பிரசாதத்தை வச்சு வழிபாடை முடிச்சுக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே புரட்டாசி மாசத்துல யாருமே வீட்டுல வந்து நான்வெஜ்ஜோ இல்ல வந்து வெங்காயம் பூண்டு சேர்த்தோ சமைக்க மாட்டாங்க. அதுலயும் குறிப்பா இந்த 15 நாட்கள் வெங்காயம் பூண்டு சேர்த்தியோ இல்ல அசைவ உணவு சேர்த்தியோ வீட்டுல சமைக்க கூடாது, நீங்க சாப்பிடவும் கூடாது. இந்த 15 நாட்கள் மட்டும் நீங்க வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிடணும். வெறுமே ரொம்ப சிம்பிளா சாதாரணமா பருப்பு வச்சு என்ன சமைக்க முடியுமோ ரொம்ப சிம்பிளா சமைச்சு இந்த 15 நாள் சாப்பிடுங்க. முக்கியமான கேள்வி, யாரெல்லாம் இந்த தர்ப்பணம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப பேருக்கு குழப்பத்துல இருந்துகிட்டு இருக்க. முதல் விஷயம், ஆண்கள் மட்டும்தான் தர்ப்பணம் செய்யணும், பெண்கள் பெரும்பாலும் தர்ப்பணம் செய்யக்கூடிய வழக்கம் கிடையாது. இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, உங்களுடைய குல வழக்கம்னு ஒண்ணு இருக்கு. எங்களுடைய குலத்துல பெண்கள்லாம் செய்வாங்க அப்படின்னா நீங்க தாராளமா அந்த குல வழக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. பட் உங்களுடைய குலத்துல பொதுவா செய்யற வழக்கம் இல்லை அப்படின்னா பொதுவாவே பெண்கள் செய்யக்கூடிய வழக்கம் கிடையாது. சோ நான் சொல்லக்கூடியது எல்லாமே ஆண்கள் தர்ப்பணம் செய்யறதுக்காக தான் இப்ப நான் சொல்ல போறேன். ஒருத்தவங்களுக்கு அப்பா அம்மா இல்ல, தன்னுடைய தாய் தந்தை காலமாயிட்டாங்கன்னா அவங்க செய்யலாம். தாய் அல்லது தந்தை யாராவது ஒருத்தர் காலமாகி இருந்தாலும் அவர்களுக்கு மகன் நிச்சயமாக செய்யலாம். தன்னுடைய மனைவி காலமாயிட்டாங்க அப்படின்னா கணவர் அவங்களுக்கு நிச்சயமாக செய்யணும். ஒருத்தருக்கு அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்க, அவருக்கு ஒரு 50 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அவருடைய மகனும் மகளோ காலமாயிட்டாங்க சமீபத்துல அப்படின்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு அவரு நிச்சயமாக செய்யணும். இதே உங்களுடைய சொந்தத்துல தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு தாயோ தந்தையோ கிடையாது, ஆனா அவங்க காலமாயிட்டாங்க அப்படின்னா ஒரு உறவினரா ஒரு சகோதரனா அவங்களுக்கு உறவினர்களா தாராளமாக நீங்க அவங்களுக்கு திதி தர்ப்பணம் செய்யலாம். இல்ல ஒருத்தர் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு உறவினர்களும் கிடையாது, நண்பர்களும் கிடையாது, அப்பா அம்மாவும் கிடையாது, ஆனா அவங்க எனக்கு ரொம்ப நெருங்கினவங்க அப்படின்னா ஒரு நண்பராக ரொம்ப நெருங்கினவங்களுக்கு நீங்க திதி தர்ப்பணம் செய்யலாம். இப்போ ஒருத்தவங்களுக்கு மகள் மட்டும்தான் இருக்காங்க, தர்ப்பணம் செய்யறதுக்கு மகன் இல்ல, 2 மகள்கள் இருக்காங்க ஆனா மகன் இல்ல அப்படிங்கிறவங்க அந்த மகள்களுக்கு திருமணமாகி இருந்தால் அந்த மகளினுடைய கணவன் செய்யலாம். நிச்சயமாக கணவர் ஆக்சுவலா செய்யணும். தன்னுடைய மாமனாருக்கு மாமியாருக்கு கணவன் நிச்சயமாக செய்யணும். அப்படி கணவருக்கு செய்யறதுக்கு விருப்பம் இல்லை, அவங்களுக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காங்கன்னா அந்த மகளினுடைய பையன் செய்யலாம். தன்னுடைய தாத்தாக்கும் பாட்டிக்கும் அந்த மகன் செய்யலாம். அந்த மகள் திருமணம் ஆகாதவர்களாக இருக்கிறார்கள், இன்னும் அவங்களுக்கு இனிமேல் தான் திருமணம் ஆக போகுது அப்படின்னா வீட்லயே சாதாரணமா படையலிட்டு உங்களுடைய அப்பா அம்மாவை நினைச்சு மனசுலயே வழிபட்டு காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிட்டுக்கோங்க. வீட்லயே எளிமையா அந்த வழிபாடை செஞ்சுக்கலாம். சோ மகாளய பட்ச வழிபாடு ஏன் செய்யணும், அது எப்படி உருவாச்சு, யாரெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது, என்னென்ன அந்த இடத்துல நம்ம செய்யணும், என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும்னு எல்லா விஷயங்களையும் நான் டீட்டெயிலா இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்கு, ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நிச்சயமா நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். வேற ஏதாவது டாபிக் பத்தி பேசணும் இல்ல வேற ஏதாவது விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நிச்சயமா அந்த விஷயங்களை பத்தி அப்கமிங் வீடியோஸ்ல நம்ம பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும்.